மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போது வீர் போதுமினோ நேர் அழீர் சீர் மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணியசோத இளன் இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழப்படிந்தேலோ எம்பாவாய் வையத்து வாழ்வீர்கள் நாம் உண்ணம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் பாடி நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குரலைச் சென்றதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயுமாரெண்ணி எம்பாவாய் ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயல் உகழ ஓங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பொக்கிருந்து சீர்த்த பற்றி வாங்க உடம்பிரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் இறைந்தேலோ எம்பாவாய் ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடுகார்த்தேரி கூழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பற்பனாபன் கையில் ஆழி போல் மின்னி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட ரெம்பாவாய் மாயனை மண்ணு வடமுதுரை மைந்தனை தூய குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கஞ்செய்த தாமோதரனை வந்து நாம் தூமல தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் கூதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய் கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பேமுலை நஞ்சுண்டு கள்ளச்சவடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளச்சரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரிய என்ற பேரரவும் உள்ளம் புகுழ்ந்து ரெம்பாவாய் கிசன்றெங்கும் மானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலயோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்பக்கை பேர்த்து வாசனரும் குழலாய்சியர் மத்தினால் ஓசை படுத்த தைரரவம் கேட்டிலயோ நாயகപ്പെண் பிள்ளை நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவா கீழ்வானும் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தன கான்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய் தருளை சுற்றும் விளக்கரிய தூமம் கமழத் துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச்சவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்த நின்றென்று நாமம் பலவும் ரெம்பாவாய் ம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமு தாராரோ வாசல் திரவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றானந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய் கற்றுக்கறவை கணம் பல பலகரந்து செற்றார் திரளிய சென்று சரி செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவல் அர்த்தம் பொற்குடியே புற்றவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்துத் தோழி மாறெல்லாரும் நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி ஏற்று குரங்கும் ரெம்பாவாய் ங்கி இணைத்து முலை வழியே நின்று பால் சோற சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் பட்டு சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருரக்கம் மனைத்தில் எத்தாரும் அறிந்தேலோரெம்பாவா புள்ளின் வாய் கிள்ளி கிள்ளானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுரங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதறி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாடாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோரெம்பாவாய் மின் நங்கை நீர் போதற்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயுடுக தானாயுடுகை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தண்டிக்குள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய் நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் ஆயர் ஆய சிறுமியரோமுக்கு அரைபரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலளப்பாடுவான் வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவா அம்பரமே தண்ணீரே சோரே அறிஞருமா நந்த கோபாலா எழுந்திராய் கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய அறிவுராய் அம்பரமூட தூங்கி உலகலந்த கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொர்க்கழலடி செல்வா பல தேவா உம்பியும் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் நாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாடச் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் குத்து குத்துவிளக்கெரிய கால் கட்டில் மேல் மெத்தென்ற சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் கண்ணினாய் நீ உண்மணாலனை எத்தனை போதும் கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் தகவேலோரெம்பாவா முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பெண்ணமென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டுளியும் தந்துண்மணாலனை இப்போதே எம்மை ரெம்பாவாய் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலளாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து நடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய் ரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம் மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குது ஏல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவா மாரிமலை முழஞ்சில் மண்ணிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழுத்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் மாறாய் ரெம்பாவாய் அன்றிவுலகம் வளர்ந்தாய் அடி போற்றி சென்றெங்கு தென் நிலங்கை செற்றாய் திரள் போற்றி ஒன்றம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எழுத்தாய் குணம் போற்றி வென்று பகைக்கெடுக்கும் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோ ரெம்பா ி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு மகனாய் ஒழித்து வளர தருப்பில்லான தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து ரெம்பாவாய் மாலே மணிவண்ணா மார்கழினி மேலையார் வேண்டுவன ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே குடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோரெம்பாவா வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமடிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோரு மூடனை பெய்து முழங்கை வழிவாரக் கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் கறவைகள் பின் சென்று காணஞ்சேர்ந்துண்போ மறி ஒன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை விரவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறு பேரழித்தனவும் சீரி அருளாதே இறைவா நீதாராய் ரெம்பாவாய் சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமறையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றே வல்யங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எைக்கும் பிறவிக்கும்னக்கே கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சே இழையார் சென்றிரஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டற்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் இருிரெண்டு மால் வரை தோல் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய் ஆண்டாள் திருவடிகளே